நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஆசைப்பட்டாங்க. அதாவது கடைசியாக ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் விட்டுட்டாங்க. அதே மாதிரி நம்ம வெண்பாவும் இந்த மாதிரி தான் மல்லி அம்மா மறுபடியும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஏச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் மல்லி அம்மாவை பார்க்கறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல. ஒரு பக்கம் அவங்க டாடா கிட்ட இந்த மாதிரி தான் மல்லி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாலும் அவர் பயங்கர கோவத்தோட மல்லி அம்மா இதுக்கப்புறம் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக உண்டு பண்ணாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி அம்மா கூட பேசவும் பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்த வெண்பாவுக்கு இப்படி ஒரு வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி தான் நம்ம மல்லிக்கும் இதுக்கப்புறம் வந்து இப்போ வெண்பாவை பார்க்கவே முடியாதா, அவகிட்ட பேசவே முடியாதா, தான் வந்து இப்போ என்ன மன்னிப்பு கேட்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. இப்போ அந்த ஒரு காரணம் வந்து இப்போ என்ன அதாவது அந்த ஒரு வகையிலையும் வந்து நம்ம மல்லி உண்மையிலேயே வந்து இப்போ என்ன புண்ணியம் செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம வெண்பாவே மல்லிக்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க, ஃபோன் பண்ணி பேசவும் ஆரம்பிச்சுறாங்க. அப்படி ஃபோன் பண்ணி கொடுக்கறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா நீங்க பயங்கர ஷாக் ஆயிடுவீங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லி இருந்துட்டு நைட்டு ரொம்ப நேரம் வந்து போயினா நம்ம வெண்பாவை பார்க்கறதுக்காக அவ்வளோ நேரம் போராடிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வெண்பாவுக்கு கூட வந்து போயினா தன்னோட மல்லி அம்மா வந்து போயினா இங்க வந்த மாதிரி அவங்களுக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில வெளியே வந்து பார்க்கும்போது யாரும் இல்லை, இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம மல்லியை இங்கிருந்து வந்து போயினா விரட்டி விட்டுட்டாங்க. கடைசியில வந்து போயினா இப்போ மறுநாள் காலையில நம்ம வெண்பா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு சனி ஞாயிறு லீவு வேற. அந்த ஒரு காரணத்தினால அப்படியே பித்து பிடிச்சி போன மாதிரி வந்து போயினா வெண்பா சாப்பிடாம கொள்ளாம வந்து போயினா உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வித்யா அம்மாவும் எங்கேயோ போனவங்க மறுபடியும் வந்து போயினா ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து இங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்கும்போது பயங்கரமா வந்து போயினா அதிர்ச்சியாக ஆரம்பிச்சாங்க. இப்படி இல்லாம நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கே வந்து போயினா இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம வெண்பா இருந்துட்டு நான் மல்லி அம்மா கிட்ட ஒரு முறையாவது பேசணும், நான் மறுபடியும் வந்து இப்போ என்ன அம்மா வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்க மாட்டேன் பாட்டி, நீங்கள் வந்து இப்போ என்ன மல்லி அம்மா கிட்ட எப்படியாச்சும் என்ன பேச வைங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி வெண்பா சொன்னதுக்கப்புறமா வெண்பாவோட கோரிக்கைக்கு வந்து இப்போ என்ன ஏற்றுக்கொண்டு நம்ம இவங்க வித்யா அம்மா வந்து இப்போ என்ன அந்த ஒரு விஷயத்த வந்து செய்கிறாங்க. நான் மல்லிக்கு ஃபோன் பண்ணி தரேன் வெண்பா, நீ பேசு, அது மட்டும் இல்லாமல் உன் அப்பா வந்து இப்போ என்ன உன்னோட டாடா வந்து மறுபடியும் மல்லியை கூட்டிகிட்டு வர்றதுக்கு கண்டிப்பாக வந்து இப்போ என்ன கோவம் தான் படுவார், அதனால நீ வந்து இப்போ என்ன ஜஸ்ட் இப்போதைக்கு பேச மட்டும் பேசு, அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மல்லிக்கு வந்து போயினா அவங்களோட ஃபோன்லேருந்தே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் மொதல் டைம் வந்து போயினா மல்லி எடுக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வித்யா அம்மா ஃபோன் பண்ணுறாங்களே, இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறது, ஏன்னா எதையுமே சொல்லாமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கள இருந்தது தான் அந்த வீட்டுக்கே போனாங்க. கடைசியில் நம்ம மல்லியை வந்து போயினா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. சொல்லுங்க அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம வித்யா கிட்ட வந்து இப்போ என்ன அவங்க அவங்க கிட்ட வந்து பேசும்போது கடைசியில் நம்ம வெண்பா புடிங்க வந்து இப்போ என்ன பேச ஆரம்பிச்சுறாங்க. மல்லியம்மா எதுக்காக என்னை விட்டுட்டு போனீங்க, அன்னைக்கு நான் ஏதோ கோவத்தில் வந்து இப்போ என்ன அப்படி சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி வெண்பா மன்னிப்பு கேட்டுறாங்க. கடைசியில் மல்லி வந்துட்டு நீ தப்பு பண்ணல செல்லம், நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரெண்டு பேரும் வந்து இப்போ என்ன ஒரு பக்கம் கதறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வித்யாமா இருந்துட்டு நம்ம மல்லி அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடிஞ்சா கண்டிப்பாக கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆனால் அது முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவங்களும் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.